ஸோ எங்களோட இதில் ஆர்கனைசேஷனே பார்த்தீங்கன்னா நிறைய நினைச்சோம், ஒரு மீட்டிங்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போடணும்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு 2 நிமிஷம் ஸ்டாண்டிங் மீட்டிங், அவ்வளவுதான், 2 நிமிஷம் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னா ஸ்டாண்டிங் மீட்டிங்ல 2 மினிட்ஸ்ல முடிச்சிடுறது.
ம். ஆ. ஓ, ஸ்டாண்டிங் மீட்டிங் இதுவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஸோ ஏன்னா உட்கார விட்டாதானே டைம் ஆகுறது, ஸ்டாண்டிங் மீட்டிங் வேணும்.
ஆ.
ஸோ அது
ஓ, பேச வேண்டிய விஷயத்தை பேசிட்டு அப்படியே டிஸ்போஸ் ஆகிக்க வேண்டியதா, பர்பஸ் சால்வ்.
ஆமா ஆமா ஆமா. ஸோ 2 மினிட்ஸ் ஸ்டாண்டிங் மீட்டிங் இந்த மாதிரி கொண்டாந்துறது
ஓகே. ஒரு தாட் ப்ராசஸ்லேயே டைம் பத்தின ஒரு கான்சியஸ்னஸ் இருந்துகிட்டே இருக்குமா? ஒரு எக்ஸைட்மெண்ட்ல தான் அந்த கொஸ்டின் கேட்கிறேன். எல்லா பிசினஸ் மேனுமே எஸ்பெஷலி you, time பத்தின ஒரு கான்சியஸ்னஸ் அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்துட்டே இருக்குமா?
ரொம்ப அதிகமா இருக்கும். நான் எப்படின்னா என்னுடைய டைம் வந்து வேல்யூ பண்றது மட்டும் இல்லாமல் அதர்ஸ் டைம் ரொம்ப வேல்யூ பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா என்னுடைய டீம் மெம்பர்ஸே பார்த்தீங்கன்னா நான் வந்து லீடரா இருக்கலாம், பட் எனக்கு கீழே ஒர்க் பண்ணா கூட அவங்களும் ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப முனைப்பா இருக்கிறது. அதனால டைம்ல அங்க இருக்கணும் அப்படின்றது பண்ணா, ஏன்னா it starts from the top. அதனால ஒரு நிமிஷமும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டா இது பண்ணா நல்லா எல்லாருமே வந்து கரெக்டா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு மீட்டிங் வந்து வளவளன்னு வளர்த்தாம கச்சிதமா முடிக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய பேக் பண்ண முடியுது நம்மளால.
ஓகே.
அது இல்லாம இன்னொன்னு எங்களுடைய அனுபவம் என்னன்னா, ஒரு மீட்டிங்கு போக்குள்ள யோசிச்சுட்டு ப்ரிப்பேர்டா இந்த சப்ஜெக்ட் பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர்டா போக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சுருக்கமாகவும் நல்ல டெப்தாகவும் ஒரு மீட்டிங் வந்து அமையுது.
ம். ம். ம்.
வந்து அவுட்கம் ரொம்ப நல்லா பிரமாதமா இருக்கு அப்படின்றது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை.
ம்.